கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அதன் முதல் பாகம் வாசிக்கிறேன். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் ஆலோசனை கர்த்தா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆலோசனைகளை தருகிறவர். ஆகவே தான் அவர் ஆலோசனை கர்த்தா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுடைய ஒரு நாமம் அவர் ஆலோசனை கர்த்தா. சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். தேவன் நமக்கு போதிப்பார், எதில் நம்ம நடக்க வேண்டும், எப்படி எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று. மேலும் நம்மேல் தன் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிற தேவனாக இருக்கிறார். தன் கண்ணை நம்மேல் வைத்து என்றால் அவ்வளவு கருத்தாக நம்மை கவனித்து பராமரித்து நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர் செய்யும்படியாக, நம்மை சரியான பாதையில் நடத்தும்படியாக அவர் ஆலோசனைகளை தருகிற தேவனாக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். தேவன் நமக்கு தருகிற ஆலோசனைகள் மிகவும் ஆச்சரியமாயிருக்கும். உங்களுக்கு அப்படிப்பட்ட அனுபவங்கள் தேவை. அநேக வேளைகளில் யார் நமக்கு ஆலோசனை சொல் சொல்லுவது, யார் நம்மை சரியான பா பாதையில் நடத்துவது என்று நாம் நினைக்கலாம். தீர்மானங்கள் எடுக்கும் பொழுது நாம் சரியாக ஆலோசனை இல்லாமல் நாம் குழம்பி போகலாம். தேவனை நோக்கி பார்ப்போமானால் அவர் நமக்கு சரியான ஆலோசனைகளை தருவார். அவைகள் நமக்கு ஆச்சரியமாயிருக்கும். அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். தாவீது தன்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே அனுபவத்தோடு சொல்லுகிறார், உமது தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள். தேவனுடைய ஆலோசனைகள் ஆச்சரியமானவைகள் மட்டுமல்ல, அவைகள் அருமையானவைகள்.
அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம்! ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் தேவன் நமக்கு ஆலோசனை தர போதுமானவராயிருக்கிறார். அவரை நாம் பற்றி கொள்ளுவோமானால், அவரை நாம் நோக்கி பார்ப்போமானால், அவரிடத்தில் நாம் ஆலோசனை வேண்டுமென்று கேட்போமானால், நிச்சயமாகவே எந்த காரியமானாலும் எப்போது வேண்டுமானாலும் தேவன் நமக்கு ஆலோசனை தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார், போதுமானவராயிருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் எல்லா காரியங்களிலும் சிறிதோ பெரிதோ எல்லா காரியங்களிலும் நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அவருடைய ஆலோசனைகளை பெற்று நாம் சரியான பாதையில் நடப்போம். நாம் மகிழுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தர் தாமே எங்களுக்கு ஆலோசனை கர்த்தாவாக இருந்து ஆச்சரியமான ஆலோசனைகளை, அருமையான ஆலோசனைகளை தந்து எங்கள் மேல் எங்களுடைய கண்களை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லி சரியான வழியில் எங்களை வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.